Thank you, Jesus, for your love. Thank you, Jesus, for what you are.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்தக் குறையை அவனுக்கு மன்னியுங்கள். பரிசுத்த மாற்கு எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனம்.
Thank you, Jesus, for your love. Thank you, Jesus, for what you are.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்தக் குறையை அவனுக்கு மன்னியுங்கள். பரிசுத்த மாற்கு எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனம்.
Thank you, Jesus, for your love. Thank you, Jesus, for what you are.